Syria வில் அதிக நிலப்பரப்பை கைப்பற்றியுள்ள இஸ்ரேலிய படைகள். சிரிய ஜனாதிபதியின் வீழ்ச்சி கொந்தளிக்கும் மக்கள். புதினை சந்திக்க இந்திய பாதுகாப்புத்துறை மந்திரி ரஷ்யா பயணம். ரஷ்யாவின் போர் விமான விநியோகத்தில் தாமதம், கேள்வி கேட்க இந்தியா முடிவு. அமெரிக்க பொருட்களை புறக்கணிக்கும் கனேடியர்கள் வெளியான முக்கிய காரணம். நெதர்லாந்து அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட வெடிப்பு, பலர் பலி. சிரிய ஹோலண்ட் ஹைட்ஸ் பகுதியில் உள்ள இடையக மண்டலத்தில் இஸ்ரேலிய படைகள் கூடுதல் புள்ளிகளை கைப்பற்றி வருவதாக பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் குறிப்பிட்டுள்ளார் என வைநெட் செய்தி தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்றிரவு Syria வில் உடனடியாக செயல்பட ராணுவத்திற்கு அறிவுறுத்தியதாகவும் வீரர்கள் தடுப்பு மண்டலத்தில் கூடுதல் புள்ளிகளை கைப்பற்றுவதை தொடர்கின்றனர். கடுமையான மூலோபாய ஆயுதங்கள் மற்றும் இஸ்ரேலை அச்சுறுத்தக்கூடிய பயங்கரவாத உள்கட்டமைப்புகள் இல்லாத பாதுகாப்பு வலயத்தை உருவாக்க ராணுவத்திற்கு அறிவுறுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை ஈரானில் இருந்து Syria வழியாக லெபனானுக்கு மற்றும் எல்லையை கடக்கும் இடங்களில் ஆயுத கடத்தல் பாதையை புதுப்பிப்பதை தடுப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். டமஸ்கஸிலிருந்து தப்பிச் சென்ற சிரிய ஜனாதிபதி Bashar al-Assad மாஸ்கோவில் தஞ்சமடைந்துள்ளதாக ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில், அசாத்தின் ஆட்சியில் முக்கிய பங்காளியாக காணப்பட்ட ரஷ்யா அவருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் தற்போது அடைக்கலம் வழங்குவதாக குறிப்பிடப்படுகின்றது. சிரிய தலைநகர் டமஸ்கஸில் கிளர்ச்சியாளர்கள் மேற்கொண்ட கடுமையான தாக்குதல் காரணமாக அரசு படைகள் அங்கிருந்து வெளியேறின. அத்துடன் சிரிய ஜனாதிபதி பஷர் அல் அசாத்தும் டமஸ்கஸை விட்டு வெளியேறியுள்ளார். இந்த நிலையில் உலகெங்கிலும் உள்ள சிரிய மக்கள் ஜனாதிபதி பஷர் அல் அசாத்தின் ஆட்சியின் வீழ்ச்சியை கொண்டாடி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் Syria வில் உள்ள சீன தூதரகம் இன்னும் தனது கடமைகளை மேற்கொண்டு வருவதாகவும் சீன அரசாங்கம் நாட்டை விட்டு வெளியேற விரும்பும் சீன பிரஜைகளுக்கு தீவிரமாக உதவி வருகிறது என்று சீனாவின் வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய பாதுகாப்புத்துறை மந்திரி ராஜ்நாத் சிங் மூன்று நாள் சுற்றுப்பயணமாக ரஷ்யா சென்றுள்ளார். இந்த நிலையில் ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்டு ஐ என் எஸ் துஷில் போர்க்கப்பல் இன்று களனியின் கிராட்டில் உள்ள ஜந்திரா கப்பல் கட்டும் தளத்தில் இந்திய கடற்படையுடன் சேர்க்கப்படும் நிகழ்வு இடம்பெறுகின்றது. இதில் மத்திய மந்திரி ராஜ்நாத் சிங், கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி கலந்து கொள்கின்றனர். மல்டி ரோல் ஸ்டெல் கைடட் ஏவுகணை போர்க்கப்பல் உலகளவில் மிகவும் தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட போர்க்கப்பல்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. இது இந்திய பெருங்கடலில் இந்திய கடற்படையின் செயல்பாட்டு திறனை கணிசமாக உயர்த்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நாளை மாஸ்கோவில் ராணுவம் மற்றும் ராணுவ தொழில்நுட்ப ஒத்துழைப்புக்கான இந்திய ரஷ்ய அரசுகளுக்கு இடையிலான இருபத்தி ஓராவது கூட்டம் இடம்பெறவுள்ள நிலையில் இதில் மத்திய மந்திரி ராஜ்நாத் சிங்கும் ரஷ்ய பிரதிநிதியான ஆண்ட்ராய் பிளேசோவ் இணைந்து தலைமை தாங்குகின்றனர். இதில் இரு நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு துறையில் ராணுவம் மற்றும் தொழில்துறை ஒத்துழைப்பு உட்பட பலதரப்பட்ட உறவுகள் குறித்து ஆலோசனை நடைபெறுகின்றது. இதனைத் தொடர்ந்து மத்திய மந்திரி ராஜ்நாத் சிங் ரஷ்ய அதிபர் புதினை சந்திப்பார் என்று இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த சந்திப்பு நடைபெறும் நாள், இடம் பற்றிய விவரம் எதுவும் அறிவிக்கப்படவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எஸ் நானூறு ஏவுகணை மற்றும் உதிரி பாகங்கள் விநியோகத்தில் ஏற்படும் தாமதம் குறித்து ரஷ்யாவிடம் கேள்வி எழுப்ப இந்தியா முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ரஷ்யாவிடமிருந்து எஸ் நானூறு வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை வாங்க இந்தியாவும் ரஷ்யாவும் நாற்பதாயிரம் கோடி மதிப்புள்ள ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. இந்த எஸ் நானூறு ஏவுகணையானது எதிரிகளின் போர் விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை முன்னூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் இடைமறித்து அழிக்கும் திறன் கொண்டவையாகும். இதுவரை இந்தியாவிற்கு மூன்று எஸ் நானூறு ஏவுகணை படைப்பிரிவுகளை ரஷ்யா கொடுத்துள்ளது. தற்போது உக்ரைன் போரில் ரஷ்யா அதிக கவனம் செலுத்தி வருவதால் உக்ரைன் போருக்கு தேவையான ஆயுதங்களை ராணுவ தளவாட நிறுவனங்கள் தயாரித்து வருகின்றன. இதனால் இந்தியாவிற்கு விநியோகம் செய்யப்பட வேண்டியிருந்த எஸ் நானூறு ஏவுகணை விநியோகிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை தாமதம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வந்துள்ளது. அதேபோல கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் எஸ் எஸ் என் ரக அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை பத்து ஆண்டு காலம் குத்தகைக்கு எடுக்க இந்தியா ஒப்பந்தம் செய்தது. தற்போது இதன் விநியோகமும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை தாமதமாகும் என்று சொல்லப்படுகின்றது. இதனை தவிர சுகோய் போர் விமானங்கள், டி ஒன்பது டேங்குகளின் உதிரி பாகங்கள் விநியோகத்தையும் ரஷ்யா தாமதித்து வருகின்றது. ராணுவ தளபாடங்கள் விநியோகிக்க தாமதம் ஏற்படுவது குறித்து ரஷ்யாவிடம் கேள்வி எழுப்பவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நெதர்லாந்து டென்ஹாக் நகரத்தில் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட வெடிப்பில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் தெரிய வருகையில் வெடிப்பினால் அந்த குடியிருப்பின் பாதி கட்டடம் சரிந்ததைத் தொடர்ந்து இடிபாடுகளில் சிக்கியுள்ளோரை மீட்கும் பணி இன்று இரண்டாம் நாளாக தொடர்கின்றது. சனிக்கிழமை அதிகாலை ஆறு பதினைந்து மணியளவில் டென்ஹாக் நகரத்தில் உள்ள மூன்றடுக்கு குடியிருப்பினுள் பயங்கர சத்தத்துடன் இந்த வெடிப்பு ஏற்பட்ட நிலையில் அதனைத் தொடர்ந்து பாரிய தீயினால் அந்த குடியிருப்பு கட்டடத்தின் பெரும்பகுதி சரிந்தது. தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு வீரர்கள் வரவழைக்கப்பட்டு தீ அணைக்கப்பட்டதுடன் மீட்பு படையினர் குவிக்கப்பட்டு இடிபாடுகளினுள் சிக்கியிருந்தவர்களை மீட்கும் பணி இடம்பெற்ற நிலையில் நேற்று வரை பலியானவர்களின் ஐந்து உடல்கள் மீட்கப்பட்ட நிலையில் மேலும் காயமடைந்த ஐந்து பேர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் நிகழ்ந்து இரண்டாவது நாளான இன்றும் மீட்பு பணிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
அண்மையில் அமெரிக்க புதிய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனடாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து வீத வரி விதிக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இந்த அறிவிப்பை தொடர்ந்து கனேடியர்கள் அமெரிக்க பொருட்களை கொள்வனவு செய்வதை தவிர்த்து வருவதாக நானோ சாய்வு நிறுவனத்தினால் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வரி விதிக்கப்பட்டால் அமெரிக்க பொருட்களை கொள்வனவு செய்வது தொடர்பான தங்களது தீர்மானங்களில் மாற்றம் செய்ய நேரிடும் என்று கருத்து கணிப்பில் பங்கு பெற்றிய கனேடியர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அமெரிக்க பொருட்களை கொள்வனவு செய்வதனை கனடியர்கள் தவிர்த்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. மேற்கு வங்கத்தில் வீட்டில் நாட்டு வெடிகுண்டு தயாரிக்கும் போது ஏற்பட்ட வெடி விபத்தில் மூன்று பேர் பலியாகியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மேற்கு வங்க மாநிலம் முர்ஷிதாபாத் மாவட்டத்தில் உள்ள கயர்தலா பகுதியில் நேற்றிரவு குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மாமுன் முல்லா என்பவரது வீட்டில் நாட்டு வெடிகுண்டுகள் தயாரிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. நேற்றிரவு பெரும் வெடிச்சத்தம் கேட்டதாகவும் ஆனால் அதற்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை என அயலவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த வெடி விபத்தில் வீட்டின் மேற்கூரை இடிந்து விழுந்துள்ள நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பெண்கள் ஜிகாப் அணிய நிர்பந்திக்கப்படுவதற்கு எதிராகவும் அந்த நாட்டின் மரண தண்டனைக்கு எதிராகவும் போராடி வந்து பெண் பத்திரிகையாளரும் சமூக செயற்பாட்டாளருமான நர்கிஸ் முகமதி கடந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டின் நவம்பர் மாதத்தில் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் சிறையில் உள்ள அவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இது உலகளவில் பேசுபொருளானது. பெண்களுக்கு எதிரான அடக்குமுறைகளை எதிர்த்து போராடி வருவதால் சிறையில் உள்ள அவருக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் இந்த அங்கீகாரம் வழங்கப்பட்ட நிலையில் ஈரான் அரசு இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் நோபல் பரிசு பெற்ற பின்னர் முதல் முறையாக சிறையிலிருந்து மருத்துவ விடுவிப்பில் வெளியே வந்துள்ளார் நர்கிஸ் முகமதி. எலும்பு அறுவை சிகிச்சைக்கு பிறகு மருத்துவ காரணங்களுக்காக மூன்று வாரங்கள் சிறையிலிருந்து கடந்த புதன்கிழமை விடுவிக்கப்பட்டார். அவரை நோபல் பரிசு குழு நேற்று தொடர்பு கொண்டு பேசியுள்ளது. இந்த உரையாடலின் வீடியோ நோபல் பரிசு குழு பொதுவெளியில் வெளியிட்டுள்ளது. குறித்த உரையில் எனது சக கைதிகளில் ஒருவர் சிறையில் ஆண்கள் வாரட்டில் இருந்து தனது கணவரை தொடர்பு கொண்டார். அவர்கள் மூலம் எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது என்ற செய்தியை அறிந்து கொண்டோம். இந்த நிலையில் சிறைச்சாலை முழுவதும் இந்த செய்தி பரவிய போது பெண்கள் வாரட்டு பெண்கள் வாழ்க்கை சுதந்திரம் என்ற முழக்கத்தால் நிறைந்ததை முகமதி அந்த வீடியோவில் நினைவு கூர்ந்துள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.